ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தி. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த வேத வசனம் கடந்த இரண்டு நாட்களாய் நாம் தியானித்த அதே தலைப்பின் கீழாக நாம் தியானிக்க இருக்கிறோம். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று. ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியேல் என்னும் தீர்க்கதரிசியை தேவன் ஒரு தரிசனத்திற்குள்ளாக கொண்டு சென்று அவருக்கு ஒரு பெரிய ஒரு பள்ளம், அதாவது ஒரு ஒரு பள்ளத்தாக்கை ஆண்டவர் காண்பிக்கிறார். அந்த பள்ளத்தாக்கு நிறைய என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எலும்புகள் நிறைந்து இருக்கிறது. நீங்கள் இந்த அதிகாரத்தை எல்லாம் நீங்கள் வாசிக்கும்போது அது அந்த எலும்பு எப்படி இருக்குன்னா, எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிற்று. அதாவது அந்த எலும்புகள் ஒன்றுக்கும் உதவாத ஒரு எலும்புகள். அது மிருகத்தினுடைய எலும்புகள் அல்ல, ஏதோ ஒரு பயன்பாட்டிற்கு எடுத்து பயன்படுத்தலாம். அது ஒருவேளை பச்சை எலும்பாக இருந்தால் ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இது மனிதனுடைய எலும்புகள். அந்த எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போய்விட்டது. அப்படின்னா எதற்கும் பணி, எந்த ஒரு பணி வேலைக்கும் உதவாத அந்த எலும்பு என்று நமக்கு அர்த்தம் காட்டுகிறது. பாருங்க, இந்த உலர்ந்த எலும்புகளை தேவன் உயிரடைய செய்வேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஆறாவது வசனத்தை பார்க்கும்போது, நான் உங்கள் மேலே நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களை ஆவிகளை உங்களுக்குள்ளாக ஆவிகளை நான் என்ன பண்ணுவேன், கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். எப்படிங்க இது ஆகும்? இது எப்படி நடக்கும்? ஒரு சாதாரண எலும்பு, உலர்ந்து போன ஒரு எலும்பு, ஒன்றுக்கும் உதவாத ஒரு எலும்பை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், அதற்கு நான் சதையை நான் கொடுப்பேன், நரம்பை கொடுப்பேன், மாம்சத்தை உண்டாக்கி ஆவியை கொடுத்து நான் மீண்டும் உயிர் பெற செய்வேன் என்று சொல்லுகிறார். இது எப்படி நடக்கும்? இது அறிவியல் பூர்வமாக நம்ப முடியலையே, அறிவியலுக்கு இது சயின்ஸுக்கு மாறாக இருக்கே என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனுடைய ஆவியால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் அந்த எலும்புகளை உயிரடைய செய்தார். தேவன் அந்த எலும்புகளை மீண்டும் உயிர் பெற செய்தார் என்பதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றும் ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுகின்ற ஒரு காரியம், உங்களுடைய வாழ்க்கையில எந்த நிலையில நீங்கள் இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் உலர்ந்து போய் இருந்தாலும், ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் இருந்தாலும், எந்த நிலையில நீங்கள் இருந்தாலும், ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய ஆவி உங்கள் மேலே நிழலிடும் பொழுது, உங்களிடத்தில் இருக்கும்போது நீங்கள் மீண்டும் உயிர் அடைவீர்கள், நீங்கள் மீண்டும் பலனை பெறுவீர்கள், நீங்கள் மீண்டும் தைரியத்தை பெறுவீங்க, நீங்கள் மீண்டும் சக்தியை பெறுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பலவீனத்தினால, குடும்ப சூழ்நிலையினால, போராட்டங்களினால, கஷ்டங்களினால, அநேக விதமான உலக கவலைகளினால நீங்கள் நெருக்கப்பட்டு இருந்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியை கொண்டு நான் உங்களை விடுதலையாக்குவேன், உங்களை மீண்டும் எழுப்புவேன், உங்களை மீண்டும் பலனடை செய்வேன், உங்களை மீண்டும் நிற்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் உலர்ந்த எலும்புகளாக இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய கைகளை ஒப்பு கொடுத்து நம்மை நாமே தாழ்த்தி நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து மீண்டும் எழுப்பி நிறுத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆம் ஆண்டவரே, ஆண்டவரே, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்பதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. எலும்புகளை ஆண்டவரே சதையினாலும் நரம்பினாலும் ஆவியினாலும் மூடி ஆண்டவரே நீர் உயிர் பெற செய்ய முடியும் என்றால், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற உலர்ந்து போன நிலைமைகள் ஆண்டவரே, முடியாது என்ற நிலைமைகள் எல்லாவற்றையும் மீண்டும் உயிர் பெற வைக்க உம்மால் ஆகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவர் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி சாட்சியாக நிறுத்தும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.